ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சக்கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரை நம்ம கடையிறோம். முன்ன வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் வந்து இப்போ ஆயில் ஊற்றிடலாம். ஆயில் ஊற்றி வெங்காயம் பூண்டு, வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் போட்டிருக்கேன். பூண்டு வந்து ஒரு பூண்டு முழுசாக போட்டிருக்கோம். இப்போ இதிலே வந்து நம்ம தக்காளி போட்டு வதக்கலாம். புளிச்சக்கீரை கடையிறதுக்குங்க. இப்போ தக்காளி வந்து நாலு தக்காளி போடுறேன். நாலு தக்காளி பழம் போட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கணும். பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி பழம் இது மூணுமே போட்டு நல்லா நான் வணக்கி ட்ரையாக வணக்கிடலாம். நல்லா வதங்கின வாட்டி நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் புளிச்சக்கீரை போடலாம். பாருங்கள், இதிலே வந்து காஞ்ச மிளகா போடுறேன். ஒரு எட்டு மிளகாவுக்கு மேலே எடுத்திருக்கேன். நல்லா காரமான மிளகா, அதையும் இதிலே சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சு தனியாக வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகா எல்லாமே நம்ம வந்து இப்போ வணக்கி வச்சிட்டோம். இப்போ அடுத்தது வந்து வெந்தயம் வந்து இதில் வந்து லைட்டாக வறுத்துடலாம். சும்மா கொஞ்சமாக போட்டு நம்ம வறுத்துக்கலாம் புளிச்சக்கீரைக்கு. பாருங்க, நல்லா பொன்னிறமாக ஆனவாட்டி எடுத்து நம்ம ஆற வச்சு நம்ம அரைச்சி அதில் கொட்டிக்கலாம். பாருங்கள், லைட்டாக வறுத்தாவே போதும் வெந்தயம். பாருங்கள், வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்தது வந்து ஜீரகமும் மிளகும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து வறுத்துக்கலாம். இதுவும் வந்து அப்படியே வறுத்து அதில் போட்டுக்கலாம். வெந்தயத்தையும் ஜீரக மிளகையும் லைட்டாக வறுத்து அப்படியே அரைச்சி நம்ம இந்த தக்காளி பழத்துலேயே போட்டுடலாம். வெங்காயம் தக்காளிலேயே.
பாருங்கள், வறுத்துருச்சு. இதையும் எடுத்து அதிலே கொட்டி அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. பாருங்கள், ஒரு சின்ன ஜார் எடுத்துருக்கேன். அதை மிக்சியில் வச்சு இந்த ஜீரக மிளகும் இந்த வெந்தயத்தையும் வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி அந்த தக்காளி வெங்காயத்துலேயே நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஒரு இது வந்து விட்டுறலாம், நல்லா நைஸாக விட்டுறலாம். பாருங்கள், நைஸாகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தக்காளி வெங்காயத்துலேயே போட்டுட்டோம்னா புளிச்சக்கீரைக்கு அப்புறமா எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம புளிச்சக்கீரை தனியாக கடைஞ்சோம்னா வளவளப்பாக இருக்கும். அதனால் வந்து ஒரு மூணு தக்காளி மூணு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். மூணு கத்திரிக்காய் அதிலே சேர்த்திக்கிட்டோம்னா கடையிறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய் இருக்குது. அதை அறுத்து நம்ம வந்து அதிலே போட்டுடலாம். அது வெந்த பிறகு தான் நம்ம புளிச்சக்கீரையை போட்டு புளிச்சக்கீரையும் வெந்த வாட்டி கடையணும். பாருங்கள், மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். நல்லா வேகணும். நல்லா வெந்த பிறகு நம்ம கீரையை போட்டுடலாம். இது மாதிரி கத்திரிக்காய் மூணையும் நம்ம அறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே அறுத்தாச்சு. இப்போ நான் வந்து சட்டியில் போட்டுறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் வெந்த பிறகு நம்ம புளிச்சக்கீரையை போட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு தான் நம்ம கடையணும். இப்போ நல்லா கத்திரிக்காய் வெந்த பிறகு நம்ம புளிச்சக்கீரையை போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து கத்திரிக்காய் வெந்துருச்சு. முக்கால் திட்டத்துக்கு வெந்துடணும். இப்போ வந்து புளிச்சக்கீரையை அதிலே போட்டுடுறேன். இதுவும் வெந்த வாட்டி தண்ணி வடிச்சிட்டு அப்புறம் தக்காளி பழம் வெங்காயம் இதெல்லாம் கொட்டி ஒன்றா நம்ம உப்பு போட்டு கடைஞ்சிடலாம். புளிச்சக்கீரை டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதை நல்லா வெந்த பிறகு ரெண்டும் ஒன்றா வந்து நம்ம தண்ணி இருத்துட்டு கடைஞ்சிடலாம். வேகணும் நல்லா.
பாருங்கள், புளிச்சக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி இருந்துட்டு நம்ம நல்லா கடைஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தண்ணியை வந்து வடிகட்டியாச்சு. இப்போ இதிலே வந்து தக்காளி பழம் இதெல்லாம் வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்க, எல்லாம் போட்டுடலாம். ஜீரக மிளகு வெந்தயம் எல்லாமே வந்து அரைச்சி வச்சுருக்கோம் நம்ம. இதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம மத்து வச்சு கடைஞ்சிடணும். மத்தில் கடைஞ்சால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதுவும் நீங்கள் வந்து தாளிக்கிறத வந்து நல்லெண்ணெயில் வந்து தாளிக்கணும். நல்லெண்ணெய் வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். புளிச்சக்கீரைக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் போட்டு தாளிக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் வச்சா நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து மத்து வச்சு நம்ம கடைஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா மத்து வச்சு இப்போ நான் கடைஞ்சிட்றேன். நல்லா நைஸாக கடையணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் நல்லா பிறுபிறுன்னு இருந்தால் போதும். தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் புளிச்சக்கீரையெல்லாம் பாருங்கள் நல்லா மஞ்சிருச்சு பாருங்கள். இவ்வளோதாங்க ஈஸிங்க. இதுக்கு வந்து ஜீரக மிளகும் வெந்தயம் போடுறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் மட்டும் போட்டுக்குங்க கடைசியாக. பாருங்கள் பாருங்கள் வந்து இப்போ புளிச்சக்கீரை கடைஞ்சாச்சு. வந்து அதில் கடைசியாக உப்பு போட்டு நான் கடைஞ்சிட்டேன் மத்து போட்டு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஆயில் இன்னும் கொஞ்சம் மேலே சேர்த்திக்கலாம். நிறைய நம்ம ஆயில் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஆயில் விட்டேன். இது வந்து சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்குங்க. களி களிக்குன்னா கூட களிக்கு நம்ம அதை வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், எண்ணெய் நிறைய நான் விட்ருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிக்கும். பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.